ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமான விஷயத்தை வச்சு பார்க்க போகிறோம். செல்ஃபி எடுக்காதீங்க. எங்கே போனாலும் வந்து சொன்னால் கேட்குறதே கிடையாது. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா டைம் இல்லை அப்படின்னா கூட வந்து கேட்கறது கிடையாது. ஓடி போய் வந்து செல்ஃபி எடுக்கிறது இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே வந்து மாறிச்சு. உயிருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தாக வந்து நிறைய இடங்கள்ல முடியுது. நிறைய இடங்கள்ல வந்து போட்டிருக்காங்க. உயிருக்கு ஆபத்து போடாதீங்க அப்படின்னா கேட்கறது கிடையாது. வனவிலங்குகள் ரோடுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிற்க வேண்டியது. அப்போ வந்து திடீர்னு யானை வரும், அதுக்கிட்ட போய் நின்று எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஓட விரட்டியிருக்கு. இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்போ அப்படி தான் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, கேரளாவில் இடுக்கி மாவட்டத்துக்கிட்ட மதுரை சேர்ந்த ஒரு 10 பையங்க சரி சுற்றுலா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. போகும்போது அங்கே ஃபால்ஸில் வந்து நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளிச்சிருக்காங்க. குளிச்சிட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல்ஃபி எடுக்கலாம்னு சொல்லி நிறைய செல்ஃபியெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாறை இருந்திருக்கு. அந்த பாறை மேலே ஏறி ஏன் செல்ஃபி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பாறை மேலே ரொம்ப அதில் ஏற்கனவே வந்து போட்டிருக்காங்க, இது வந்து ஆபத்தான இடம், செல்ஃபி யாரும் எடுக்காதீங்க, இங்கே வராதிங்க அப்படின்னு இருக்காங்க. தடை செய்யப்பட்ட பகுதி. ஆனால் அந்த பசங்களுக்கு தடை செய்யப்பட்ட பகுதியில் தான் எல்லாரும் போய் செய்யறது, குளிக்கிறது அப்படின்னா தான் ரொம்ப பிடிக்குமே. அதனால் அங்கே போய் குளிக்கிறதும் அந்த பாறை மேலே போய் 4 பேர் நின்றுருக்காங்க. நிற்கும் போது என்னாச்சு அப்படின்னா, அதில் ஏற்கனவே வந்து 11 பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து அதுலேருந்து கீழே விழுந்து உயிரே விட்டுருக்காங்க. அதனால தான் அந்த இடத்தையே வந்து ஆபத்தான இடம் வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க கேட்காம என்ன பண்ணியிருக்காங்க, அது மேலே 4 பேர் நின்றுருக்காங்க. அதில் 3 பேர் வந்து வந்துட்டாங்க. ஒத்த வரத்துக்குள்ளே தவறி அங்கேயிருந்து கீழே விழுந்துட்டாங்க. தண்ணிக்குள்ளே விழுந்த வந்து பார்த்தீங்கன்னா 2 பாறைகளுக்கு நடுவில் சிக்கி போயிட்டான். அவனே பயங்கரமாக கத்தியிருக்கான். நல்ல வேளை பாறைகளுக்கு இடையில தான் வந்து சிக்கியிருக்கான். வந்து தண்ணியோடு அடிச்சிட்டு போகலை. பாறையில் வந்து விழும்போது தலை மோதி இருந்தால் என்ன ஆயிருக்கும். நல்ல வேளை உடனே எல்லாரும் கற்று கத்துன்னு கத்தி அந்த இடத்துல பொதுமக்கள்லாம் இருந்தாங்க. இந்த இடத்துல தடை செய்யப்பட்ட பகுதின்னு போட்டிருக்கல, எதுக்கு தம்பி இப்படிலாம் பண்ணுறீங்க, அது எதுக்காக அப்படி செல்ஃபி எடுப்பீங்க சொல்லி கற்று கத்துன்னு கத்தி எல்லாரும் பெரிய கயிறை விட்டு வச்சு ஒரு வழியாக பாதுகாப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து அவனை காப்பாற்றிட்டாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் வந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. எத்தனை சொன்னாலும் கேட்கறதே கிடையாது. ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க சொல்லி பயங்கரமாக இருந்துச்சு. எங்கே போனாலும் இது ஒரு பெரிய பகுதியாக ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்போ நாங்கள் போயிருந்தோம், ரிஷிகேஷ் போயிருந்தோம். அங்கே கூட போட்டிருந்தாங்க, இந்த இடத்துல ரொம்ப ஆழமான பகுதி, யாருமே குளிக்க வேண்டாம்னு சொல்லி 2-3 போர்டு வச்சுருக்காங்க. ஆனால் அதில் 2 அடி கூட தள்ளி பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. குளிக்கிறது மட்டும் இல்லாமல் கையில் நிறைய பேர் மொபைலில் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. வச்சுட்டு அதிலே குளிக்கிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருந்தால் என்ன பண்ணுறது? முதல்ல ஆரம்பத்துலேயே அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போங்கன்னு சொல்லி விரட்டி விட்டால் பரவாயில்லை, யாருமே வந்து விரட்டல. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த பக்கம் போட்டிங் பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 போர்டு வந்து வச்சுருக்காங்க. போட்டு ஏன்னா போட்டிங் போகணும் வரணும், ஆழமான இடத்துல தான் போட்டு வரணும் போகணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் தள்ளி தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி இருந்தது. அங்கே வந்து எல்லாருமே குளிச்சிருக்காங்க. கையில் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் குளிக்கிற மாதிரி வீடியோ எடுக்கிறது, ஃபோன் எடுக்கிறது, அதெல்லாம் ரொம்ப வந்து இதாக இருந்தது. ஆழமான பகுதி இங்கே குளிக்காதேன்னு போட்டிருக்காங்க. எதிர்க்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, அங்கே தான் குளிக்கணும் அப்படி போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி எங்கே எது போட்டாலும் நம்ம வந்து கேட்கணும். அதை வந்து கேட்காம வந்து ஒரு நாள் அப்படி குளிக்காமல் வந்து ஒரு நாள் அப்படிலாம் செய்யக்கூடாது. என்றைக்குமே வந்து மதித்து நடந்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மட்டும் நிறைய என்றைக்குமே செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உயிரை வந்து என்றைக்குமே விட்டுறாதீங்க. உயிர் போனால் வராது, திரும்ப வந்து வரவே வராது. போனால் போனது தான். அதுக்கப்புறம் எனக்கு புத்தி வந்துருச்சுமா நீங்கள் சொன்னாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால் காப்பாற்ற முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு உறவுகள் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுங்க. என்ஜாய் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் உயிரை விட்றாதீங்க. நன்றி, வணக்கம்.